இந்த தானிய உணவுகள், மாமிசம் மாமிச மீன், முட்டை, பால், தயிர், மோர், வெண்ணெய், நெய், இந்த மாதிரி உணவுகள், உப்பு போட்டு சமைச்ச உணவுகள், இதையெல்லாம் வந்து மக்கள் ஏன் இவ்வளோ ஆர்வமாக சாப்பிட்றாங்க? போட்டி போட்டு, அதாவது கட்டுப்படுத்தவே முடியாது இவங்கள, அந்த அளவுக்கு வேகமாக சாப்பிட்டுட்ருக்காங்க. ஏன் சாப்பிட்றாங்கன்னா, இது இந்த காலகட்டத்தில் மட்டும்தான் கிடைக்கும். இது வந்து இனிமேல் கிடைக்காது. இனிமேல் ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் இந்த இயந்திர அறிவியல் உலகம் செயலிழந்த பிறகு உங்களுக்கு இந்த உணவுகள்லாம் கிடைக்காது. நீங்கள் இன்றைக்கி சாப்பிட்டுட்டு இருக்க பிரியாணி, ஏன்னா ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் இந்த இயந்திர அறிவியல் உலகம் செயலிழந்துரும். அதனால் மோட்டார் வாகனங்கள் எல்லாமே செயலிழந்துரும். அதுக்கப்புறம் வந்து நிலையாக ஒரு இடத்துல தான் வசிப்பாங்க. ஊர் விட்டு ஊர், நாடு விட்டு நாடு, அந்த மாதிரி போகிற வழக்கமே கிடையாது. அப்போ வந்து உங்களுக்கு உப்பு வந்து கட பணம் என்கிற நடைமுறையே கிடையாது. அதனால் உப்புங்கிறது உங்களுக்கு கிடைக்காது. ஏன்னா உப்பு உப்புங்கிறது ஒரு வியாபாரம் தான். அதை கடற்கரையில் உற்பத்தி பண்ணி பணத்துக்காக தான் அதை வியாபாரம் பண்ணுறாங்களே தவிர மக்கள் எல்லாம் உப்பு போட்டு சமைச்சு சாப்பிட்டோம் அப்படிங்கிறது எண்ணெல்லாம் கிடையாது. அப்போ இந்த இயந்திர அறிவியல் உலகம் செயலிழந்த பிறகு உங்களுக்கு வந்து இந்த மளிகை ஜாமான்லாம் கிடைக்காது. எல்லாத்தையும் நீ உற்பத்தி பண்ணால் தான் உண்டு. உனக்கு கொத்தமல்லி வேணுமா, கடுகு வேணுமா, எல்லாமே நீங்கள் தான் உற்பத்தி உற்பத்தி பண்ணணும். சுக்கு வேணுமா, இஞ்சி வேணுமா, திப்பிலி வேணுமா, என்னென்ன மளிகை ஜாமான் இருக்கோ, நல்ல மிளகு வேணுமா, எல்லாத்தையும் நீனே உற்பத்தி பண்ணிக்கணும். ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் தற்சார்பு வாழ்க்கை முறை வருது. அப்புறம் உப்பு வந்து நீயே உற்பத்தி பண்ணிக்க முடியாது. அது கடற்கரையில் தான் கிடைக்கும். கடற்கரையிலேருந்து வெகு தொலைவில் இருக்கிறவங்க உப்புக்காக கடற்கரையை நோக்கி போக மாட்டாங்க. இப்படி இப்படி உப்பு கிடைக்காது, மளிகை ஜாமான் கிடைக்காது, தானியங்கள் கிடைக்காது, கோதுமை கிடைக்காது. கோதுமைங்கிறது தமிழ்நாட்டில் கிடைக்காது, அது வ வட இந்தியாவில் உற்பத்தி பண்ணக்கூடியது. தமிழ்நாட்டில் நெல்லை தான் உற்பத்தி பண்ணுவாங்க, கோதுமையை உற்பத்தி பண்ண மாட்டாங்க. வட இந்தியாவில் அரிசி கிடைக்காது, கோதுமை தான் கிடைக்கும். அப்புறம் அதை கூட உற்பத்தி பண்ண மாட்டாங்க. ஏன்னா உப்பு கிடைக்காது. உப்பு இருந்தால் தான் தானியங்களை சமைச்சு சாப்பிட முடியும். நெல்லெல்லாம் வந்து ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் தமிழ்நாட்டோட தமிழ்நாட்டில் கூட உற்பத்தி பண்ண மாட்டாங்க. ஏன்னா உப்பு இருந்தால் தான் நீங்கள் நெல்லை வந்து அரிசியாக அரிசியாக மாற்றி அதை வந்து பொங்கி திங்கணும், அது குழம்பு வைக்கணும் அப்படின்னா அதுக்கு உப்பு தேவை. உப்பே கிடைக்காதப்ப தானியங்கள் எதையுமே உலகத்தில் யாருமே சாப்பிட மாட்டாங்க. உப்புங்கிறது கடற்கரையில் மட்டும்தான் கிடைக்கும். அதுவும் வந்து கடற்கரையில், அதுவும் அதுவும் சாதாரண விஷயம் கிடையாது. கடற்கரையில் கடலில் போகிற கடற்கரைக்கு போனால் அள்ளிட்டு வந்துடலாம் அப்படின்லாம் கிடையாது. அது பெரிய நுட்பமானது. உப்பு எப்படி தயாரிக்கிறாங்கங்கிறது ரொம்ப கஷ்டமான வேலைப்பாடு. அவ்வளோ ஈஸியெல்லாம் அதை பண்ணிட முடியாது. அதெல்லாம் அவ்வளோதான். ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் இந்த இயந்திர அறிவியல் உலகம் செயலிழந்த பிறகு கடற்கரையிலேருந்து வெகு தொலைவில் இருக்கிறவங்களுக்கு உப்பு கிடைக்க வாய்ப்பே கிடையாது. அதுவும் மேலும் மக்கள்கிட்ட ஒரு விழிப்புணர்வு வந்துடும். ரெண்டாயிரத்தி நாற்பது வரைக்கும் இந்த உப்பு தான் எல்லாத்துக்கும் காரணம், நோய்களுக்கு எல்லாம் இந்த உப்பு தான் காரணம். இன்றைக்கி வெள்ளைச்சீனியை பற்றி உலக மக்களுக்கு தெரிஞ்சு போச்சுல்ல, இது பயங்கர விஷமானது அப்படின்னு மக்கள் நம்புகிறாங்கல்ல. அது மாதிரி பரோட்டா தின்னா அதுவும் நோய் அப்படின்னு. அது மாதிரி உப்பு உப்பை பற்றி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா உப்பு நல்லதுன்னு நினச்சிட்டு இருக்காங்க. உப்பும் பயங்கரமான ஒரு பாய்சன் தான். ம் எப்படி வெள்ளைச்சீனி வெள்ளைச்சீனியை விட உப்பு வந்து கடுமையான ஒரு பாய்சன். நோய்களுக்கெல்லாம் அந்த உப்பு ஒரு காரணம். தானியத்தை நம்ம சாப்பிட்றோம், அரிசி, கேழ்வரகு, கோதுமைலாம் சாப்பிட்றோன்னா என்ன காரணம்? அதுக்கு உப்பு தான் காரணம். உப்பு, அதனால் உப்பு வந்து அந்த தானியத்தை சாப்பிட்றதுனால தான், உப்பு இருக்கிறனால தான் தானியத்தை சமைச்சு சாப்பிட்றோம். அதனால தான் நோய் வருது, சீக்கிரமாக மனுஷங்க செத்து போகிறாங்க. ம வன்முறை உணர்ச்சி வருது, குற்ற உணர்ச்சி, வன்முறை உணர்ச்சி, குற்றங்கள்லாம் பெருகி போகுது. அளவுக்கு அதிகமான ஆற்றல் கிடைக்குது. அதனால் முரட்டுத்தனமாக உயிரை பணயமாக வச்சு வேலை வேலை பார்க்குறாங்க. மனுஷங்க வந்து வெறி பிடிச்சி அலைஞ்சிட்ருக்காங்க. எல்லாத்துக்கும் இந்த தானியம் தான் காரணம். இந்த விழிப்புணர்வு இருக்குல்ல, உப்பு சாப்பிடக்கூடாது என்கிற விழிப்புணர்வு இனிமேல் படிப்படியாக அதிகரிச்சுக்கிட்டே போகும். அதனால் என்ன ஆகும் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் இந்த இயந்திர அறிவியல் உலகம் செயலிழந்த பிறகு உப்பை தேடி மக்கள் போகவும் மாட்டாங்க. உப்பு உண்மையிலேயே நல்லதுன்னா அதை தேடி போவாங்க. ஆனால் அது அது நல்லது கிடையாது அப்படிங்கிற அந்த விழிப்பு விழிப்புணர்வு மக்களுக்கு வந்துடும். அதனால் உப்பை தேடியும் போக மாட்டாங்க. அப்போது இன்றைக்கி நீங்கள் சாப்பிட்றீங்களா இந்த உணவு ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் இந்த உலகத்தில் வேறு எங்கேயுமே எங்கேயுமே கிடைக்காது. கண்டிப்பாக பெரும்பாலும் கிடைக்காதுன்னு சொல்கிறேன். அப்படி இருக்கும்போது அப்போ இந்த உணவு இன்றைக்கி தான் நீங்கள் சாப்பிட முடியும். இன்றைக்கி தான் இந்த உணவுகளை சாப்பிடணும். இந்த பிரியாணி, இட்லி, பூரி, பொங்கல், தோசை இதெல்லாம் இப்போ தான் சாப்பிட முடியும். ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் இந்த உணவுகளை சாப்பிட முடியும். அப்போ இந்த காலகட்ட உணவு இது. இந்த காலகட்டத்தில் தான் இது நடக்கும். இதை இந்த உணவுகளை இன்றைக்கி சமைப்பாங்க, சாப்பிடுவாங்க. அதனால சாப்பிட்டுக்கோ, இந்த காலகட்டத்தில் தான் இது கிடைக்கும். இது ரொம்ப அரு அபூர்வமான அரிதான உணவு இது. நல்லதோ கெட்டதோ, ஆனால் இது இந்த காலகட்டத்தில் தான் கிடைக்கும். ரொம்ப சுவையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் போட்டி போட்டு அலைஞ்சு திரிஞ்சு அங்கே போனால் அது கிடைக்கும், இங்கே போ இந்த ஊருக்கு போகலாம், அந்த ஊருக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி அலைஞ்சு திரிஞ்சு உணவு உணவு விரும்பியாக மக்கள் வந்து உணவுக்கு அடிமையாகி, இந்த மாதிரி சமையல் உணவுகளுக்கு அடிமையாகி நல்ல உணவு எங்கே கிடைச்சாலும் போய் சாப்பிடக்கூடிய ஒரு ஒரு பழக்கம் மக்கள்கிட்ட இருக்குது, ஒரு ஆசையும் மக்கள்கிட்ட இருக்குது. அந்த மாதிரி எல்லாம் காரணம் என்னென்னா, இது இந்த காலத்தில் இப்போது ஆப்பிளோ வாழைப்பழமோ அது எக்க மனித இனம் உயிரோடு இருக்கிற வரைக்கும் இருக்கும். ஆப்பிள், வாழைப்பழம், கொய்யாப்பழம் இதெல்லாம் வந்து எப்போ வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். மனித இனம் இந்த பூமியில் இருக்கிற வரைக்கும் இது உங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். இதுக்கு உப்பு தேவையில்ல, பறிச்சா உடனே சாப்பிட்டு போயிடலாம். வெள்ளரிக்காய், வெண்டைக்காய் எல்லாம் எப்போ வேணாலும் கிடைக்கும் உனக்கு. ஆனால் இட்லி, பூரி, பொங்கல், தோசை நல்லா கவனிச்சிங்கன்னா இந்த இட்லி பூரிலாம் இப்போ தான் கண்டுபிடிக்கப்படும். ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி தான் பூரியே வந்தது. முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி தான் பூரியே இங்கே அறிமுகமாச்சு தமிழ்நாட்டில். பரோட்டாவும் அப்படி தான். அப்போ பிரியாணியும் இடையில வந்தது தான். ரொம்ப ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி தான், ஐம்பது அறுபது வருஷத்துக்கு முன்னாடி தான் தமிழ்நாட்டுக்கு வந்துச்சு. இப்படி இன்றைக்கி நம்ம கேக்கு, பப்ஸு, பரோட்டா, பஜ்ஜி எல்லாமே இப்போ கண்டுபிடிக்கப்பட்டது. இதுவெல்லாம் ஒரு கண்டுபிடிப்பு, உணவுத்துறையில் நிகழ்த்தப்படுகிற கண்டுபிடிப்பு. மிக்சி கிரைண்ட் எப்படி நிறைய கண்டுபிடிப்பு, மிக்சி கிரைண்டர்லாம் கண்டுபிடிக்கிறாங்களோ அது மாதிரி இதுவும் ஒரு கண்டுபிடிப்பு. மிக்சி கிரைண்டர் நம்ம எப்படி பயன்படுத்துறதுக்கு ஆர்வமாக இருக்கிறோமோ அது மாதிரி இந்த இந்த உணவுகளை சாப்பிட்றதுக்கும் மக்கள் ஆர்வமாக இருக்காங்க. ஆனால் இது இந்த காலகட்டம் எப்படி ரெண்டாயிரத்தி நாற்பதில் மிக்சி, கிரைண்டர் எல்லாமே செயலிழந்துடும். எல்லாம் மின்சார உற்பத்தி எல்லாமே செயலிழந்துடும். மின்சாதன பொருட்கள் எதுவுமே இருக்காது. இருக்கும், ஆனால் வேலை செய்யாது. அப்புறம் வந்து இ இயந்திரங்கள், தொழிற்சாலைகள் எல்லாமே இருக்கும், ஆனால் வேலை செய்யாது. அவ்வளோதான். அதோட அதோட ஆயுட்காலம் முடிஞ்சு போச்சு, பயன்பாடு முடிஞ்சு போச்சு. அப்போது மக்களுக்கு தெரிஞ்சிருக்கு, மக்களுக்கு ஏதோ ஒரு உள்ளுணர்வு, கண்டிப்பாக இது ரொம்ப நாளைக்கு மனுஷங்க இந்த காலகட்டத்தில் தான் இந்த உணவுகள் கிடைக்கும். இது ரெண்டாயிரத்தி நா ரெண்டாயிரத்தி நாற்பதுல எதிர்காலத்தில் கண்டிப்பாக மனுஷங்க இதை சாப்பிட மாட்டாங்க, இதனால தான் இவ்வளோ நோய் வருது. நோய் வருதுங்கிறத ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. தெரியும் மக்களுக்கு, ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. எப்படி கடவுள் இந்த க இந்த கல்லுலேயும் பொம்மையிலையும் கடவுள் இல்லையோ, கடவுளை பற்றி சொல்லப்படுற கதை எல்லாமே கட்டுக்கதைன்னு மக்களுக்கு தெரியும், ஆனால் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. அந்த மாதிரி இந்த உணவுகள் நோயை தருங்கிறது மக்களுக்கு தெரியும், ஆனால் ஒத்துக்க மாட்டேன்றாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஆசை இருக்குது. ஒரு அவங்களுக்கு வந்து ஒரு ஆசை இல்லை, அதாவது உண்மையாக உண்மையிலே ஒத்துக்கிறாங்க அப்படின்னா அதை வேண்டான்னு விளக்குவாங்க. விளக்குறதுக்கு உங்களுக்கு வந்து மனசு வரல, அதுக்கு அடிமையாயிட்டாங்க, அதனால அதை ஒத்துக்க மாட்டேன்றாங்க. அதனால் வந்து இப்போ தான் இந்த உணவுகள்லாம் கிடைக்கும், அதனால அது வரைக்கும் நம்ம ஒத்துக்காமல் இருக்கிறது தான் நல்லது. ஒத்துக்கிட்டோன்னா அப்புறம் நம்ம சாப்பிடாமலும் இருக்கணும். இது கேடான உணவு, நோய்களை தருகிற உணவுகளுக்கு இதுதான் காரணம் அப்படின்னு ஒத்துக்கிட்டோன்னா நம்ம இதை சாப்பிடாமலும் இருக்க வேண்டிய கட்டாயம் வரும். எதுக்கு தேவையில்லாமல்? அப்புறமா உண்மையை வந்து அப்புறமா நம்ம ஒத்துக்கலாம். இப்போதைக்கு நம்ம சாப்பிட்ணும். அதுக்கு தகுந்த மாதிரி யாராவது உண்மையை சொன்னாங்கன்னா, இது நோய்களுக்கு காரணமான உணவுகள்னு சொன்னாங்கன்னா நம்ம ஒத்துக்காத, நல்லா ஆசை தீர சாப்பிட்ரு. ஏன்னா இது இந்த காலத்தில் மட்டும்தான் கிடைக்கும். கடந்த காலங்கள்லேயும் இந்த உணவுகள், இப்போ கிடைக்கிற உணவுகள் கடந்த காலங்கள்லேயும் கிடையாது. ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி, நூறு வருஷத்துக்கு முன்னாடி இதெல்லாம் கிடையாது. இந்த உணவு இப்போ நீங்கள் சாப்பிட்ற உணவு எதுவுமே கிடையாது, பெரும்பாலும் கிடையாது. இன்னும் ஒரு நா ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறமும் இந்த உணவுகள் கிடைக்காது. இது இக்காலகட்டத்தில் மட்டுமே கிடைக்கக்கூடிய ஒரு அரிதான உணவு. அப்புறம் மோட்டார் வாகனங்கள், இது இந்த காலகட்டத்தில் மட்டுமே நீங்கள் ஓட்ட முடியும். எதிர்காலத்தில் ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் நீங்கள் ஓட்ட முடியாது. ஃப்ளைனில் ப்ளைனில் போக முடியாது, ஃப்ளைட்டில் போக முடியாது, கப்பலில் போக முடியாது. விண்வெளிக்கு வாய்ப்பு இருந்து விண்வெளிக்கு கூட என்னமோ போவாங்க, அந்த வாய்ப்பு கூட ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் கிடையாது. அதனால் இந்த காலகட்ட வாழ்க்கை இது. அதனால் இதை எப்படியாவது அனுபவிச்சிடணும். இந்த ஏசி, மின்விசிறி, மொபைல் ஃபோன், டிவி, இது எல்லாத்தையும் அனுபவித்து தள்ளிடணும். இது இந்த காலகட்டத்தில் மட்டுமே கிடைக்கும், எல்லா காலகட்டத்துலேயுமே இது கிடைக்காது. அந்த காலகட்டத்தில் காலகட்ட நடைமுறை இது. அதனால் அதனால தான் இதை வந்து ரொம்ப தீவிரமாக இதை பற்றி நம்ம என்ன தான் சொன்னாலும் அதை ஏற்றுக்க மாட்டாங்க மக்கள். ஏற்றுக்க மாட்டாங்கல்ல, அதை கேட்குறது கூட அவங்களுக்கு அவ்வளோ ஆர்வம், அவ்வளோ பொறுமை இல்லை. அந்த அளவுக்கு இது இந்த காலகட்டத்தில் இன்றைக்கி மட்டும்தான் உங்களுக்கு ஒரு விஷயம் கிடைக்கும் அப்படின்னா அதை நீங்கள் எப்படி இப்போ பார்ப்பீங்க? ஒரு இன்றைக்கி மட்டும்தான் உங்களுக்கு ஒரு விஷயம் கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் அதை வாங்குறதுக்கு சாப்பிட்றதுக்கு நாளையிலேருந்து கட்டுப்பாடுகளை கடைப்பிடிச்சிக்கலாம். இன்றைக்கி மட்டும் அதை சாப்பிட்ரு, இன்றைக்கி மட்டும்தான் அந்த உலகத்தில் இட்லி கிடைக்கும், நாளையிலேருந்து இட்லி கிடைக்கவே கிடைக்காது அப்படின்னா கண்டிப்பாக அதை சாப்பிட தானே செய்வீங்க. இன்றைக்கி மட்டும் தான் பிரியாணி கிடைக்கும், நாளையிலேருந்து இந்த உலகத்தில் பிரியாணியே கிடைக்காதுன்னா நீங்கள் அந்த பிரியாணியை சாப்பிட்டு தானே ஆவீங்க. நாளையிலேருந்து கட்டுப்பாடுகளை கடைப்பிடிச்சிக்கலாம் அப்படின்னு. அதே மாதிரி தான் இந்த காலகட்டத்தில் மட்டும்தான் இந்த அனுபவங்கள்லாம் கிடைக்கும். இந்த இயந்திர அறிவியல் உலக அனுபவங்கள், கா ஃப்ளைட்டில் போகிறது, சுற்றுலா போகிறது, ஊர் ஊராக போகிறது, அப்புறம் வந்து உப்பு கலந்து சமைக்கப்பட்ட தானிய உணவுகளை சாப்பிட்றது, மாமிசம், மீன், முட்டை, பால் உணவுகள், தயிர் உணவுகள், வெண்ணெய் நெய் எல்லாத்தையும் சாப்பிட்றதுலாம் இந்த காலகட்டத்தில் தான். இனிமேல் வந்து ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் மக்கள் வந்து உண்மைகளை வந்து ஏற்றுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த உணவுகள் நோய்களுக்கு காரணம் அதனால வருமுன் காப்பு காக்கிற ந முயற்சியில் ஈடுபட்டு இந்த உணவுகளை சாப்பிட மாட்டாங்க. ரெண்டாயிரத்தி நாற்பதில் இந்த உலகம் இந்த இயந்திர அறிவியல் செயலிழந்ததுனால பள்ளிக்கூடங்கள் எல்லாம் மூடப்பட்டு விடும், மருத்துவமனைகள்லாம் மூடப்பட்டு விடும், மருத்துவர்கள் இருக்க மாட்டாங்க, மருந்து மருந்துகள் இருக்காது. அப்படி இருக்கும்போது மக்கள் வந்து என்ன பண்ணுவாங்கனாக்கா, வருமுன் காப்பு, மருத்துவர்கள் இருக்கு மருத்துவர்கள் இருப்பாங்க, நோய் நோயை குணப்படுத்திடுவாங்க அப்படிங்கிற தைரியத்தில் தான் இவங்க உணவுகளை நோய்களை தருகிற உணவுகளை தாராளமாக சாப்பிட்டுட்டு இருக்காங்க. மருத்துவர்கள், மருத்துவமனைகள் கிடையாது, மருந்துகள் கிடையாது அப்படின்னா மக்கள் அப்போ ஆஹா உஷாராக இருந்துக்கப்பா, கண்டதையும் சாப்பிட்டு நோயை வரவழைச்சிக்காதீங்க, ஏன்னா குணப்படுத்துறதுக்கு மருந்துகளும் இல்லை, மருத்துவர்களும் இல்லை, ஆங்கில மருத்துவர்களும் கிடையாது. அதனால் வருமுன் காப்போம், எதெல்லாம் நோயை தருமோ அதெல்லாம் முன் அதெல்லாம் சாப்பிடாம நீங்கள் உங்களை முன்கூட்டியே பாதுகாத்துக்குங்க. அந்த மாதிரி ஒரு மனப்பான்மை இனிமேல் ஒரு ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் வரும். அது வரைக்கும் இந்த மாதிரி மக்கள் இந்த காலகட்ட அனுபவங்களை ரொம்ப அபூர்வமானது, அரிதானது, இப்போ மட்டுமே இந்த அனுபவங்களை சந்திக்க முடியும்னு சொல்லிட்டு மாஞ்சி மாஞ்சி போய் நல்லா விரும்பினதை சாப்பிடுவாங்க. கண்ணா பின்னான்னு ஊரை சுற்றுறது, இந்த இயந்திர அறிவியல் உலக வாழ்க்கையை அனுபவிக்கிறதுக்காக ஆளாக பறப்பாங்க. நல்லா பறந்து திரிஞ்சு அனுபவித்து எப்படியா அனுபவிச்சிடணும், நோய் வந்தாலும் பரவாயில்ல, செத்தாலும் பரவாயில்ல, ஆனால் இதை அனுபவிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த உலக இயந்திர அறிவியல் உலக அனுபவங்களை அனுபவித்து விட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அலைவாங்க. கொஞ்சம் அப்படிப்பட்ட மனப்பான்மை தான் மக்கள் வந்து கட்டுப்பாடு இல்லாமல் வாழ்வதற்கு காரணம். கட்டுப்பாடுகள் இல்லாமல் மக்கள் ஏன் இப்படி வெறி பிடிச்சி திரியிறாங்க அப்படின்னா, இந்த காலகட்டத்தில் மட்டும்தான் இந்த அனுபவங்கள் கிடைக்கும். ரெண்டாயிரத்தி நாற்பது இன்னும் பதினேழு வருஷம் கழித்து இது கிடைக்காது அப்படிங்கிற அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. உள்ளுணர்வு தெளிவாக ஏதோ ஒன்று சொல்லுது. ஆனால் அதனால் அதை புரிஞ்சுக்கிட்டு அவங்க வந்து ரொம்ப பரபரப்பாக இந்த காலகட்ட அனுபவங்களை அனுபவிக்கிறதுக்காக ஆளாக பறந்துக்கிட்டு திரியிறாங்க.